ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஜுகிஸ் வீட்டில் ஒரு ஹெல்த்தியான நியூட்ரிஷன் ரிச்டு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பொரியல். இது வாரத்தில் நம்ம வந்து 2 டைம் சாப்பிட 2 டைம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். பொரியலாவோ கூட்டாவோ இல்லை வந்து நம்ம கீரை குழம்பாவோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி பொரியல் தான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கூடயே வந்து ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டை வந்து நல்லா இடித்து அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக வந்து இதை சாட்டே பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம். பூண்டு நம்ம லைட்டாக அந்த ஃப்ளேவர் வரும் இல்லைங்களா, பூண்டோட ஸ்மெல் நம்ம நல்லாவே வந்து என்ஹான்ஸ் ஆகிட்டு வரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம லைட்டாக அதை வந்து நம்ம வறுப்பட்டதுக்கப்புறம் அது கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப வந்து கலர் மாற வேண்டாம். அப்புறம் அது கூடயும் வந்து ஒரு 1/2 கப் வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கீரை அளவு எடுக்கிறது பொறுத்து நான் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருப்பேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 1/2 கப் தண்ணி போதும். இப்போ இந்த தண்ணி கூடயே வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பொரியலுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லா நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரையை வந்து ஆட் பண்ண முடியும். இது கூட இந்த கீரை பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடையாது, சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ஆனால் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்ம இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது.
இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கிறப்போ நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, வாஷ் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இந்த முருங்கைக்கீரை நிறைய நம்ம பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி நம்ம மசில்ஸ்லாம் பில்ட் பண்ணுறதுக்கும் இது வந்து நம்ம பொரியல் வந்து ஒரு கப் அளவுக்கு டெய்லியும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதேமாதிரி cholesterol level, blood sugar level இருக்கவங்களாம் வந்து கம்மி பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம அந்த மாதிரி பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கீரையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணி கூட வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பதத்தில் தான் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு நான் 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த டைம்குள்ளேயே வந்து நல்லா கீரை வெந்துடும். இப்போ ஒரு 7 நிமிஷம்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கீரை வந்து வெந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாமே வந்து வத்திருச்சு. இப்போ இதுக்கு கூட வந்து நம்மளுக்கு வேர்க்கடலை இருக்குங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒரு கை அளவு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு தோலை ரிமூவ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து முருங்கைக்கீரையில் இந்த பீனட்டோட பவுடர் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ நல்லா பொடிசாக நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த கீரை பொரியல் கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம் பரட்டி. இந்த வேர்க்கடலாம் நம்ம பொடி போட்டு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த சிறு கசப்பு தன்மையும் இருக்காது நம்மளுக்கு கீரையில். இதுக்கு கூட வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு வந்து துருவன தேங்காய் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அதை வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் நம்ம போட்ட உடனே, ஏன்னா அந்த சூடுலேயே அது இதுவாகிடும், நம்மளுக்கு ரொம்ப அது வதங்க வேண்டாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழம்புல பிடிக்காது, எனக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னா நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அவங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.